Theni நகர் சோலைமலை ஐயனார் கோவில் தெருவை சேர்ந்தவர் நாகராஜ். இவரது மகன் முத்து. இவர் சோழவந்தான் அருகே உள்ள விவேகானந்தா கல்லூரியில் பிகாம் படித்து முடித்துவிட்டு கடந்த 2010ஆம் ஆண்டு இந்திய ராணுவத்தில் பணியில் சேர்ந்தார். தற்பொழுது ராஜஸ்தானில் உள்ள ராம்கர் ஜெய்சல்மீர் என்ற இடத்தில் ராணுவ முகாமில் பணிபுரிந்து வந்தார். இவருக்கு கடந்த 2020ஆம் ஆண்டு மதுரையை சேர்ந்த ரீனா என்ற பெண்ணுடன் திருமணம் நடைபெற்றது. இவர்களுக்கு குழந்தை இல்லை. இந்நிலையில் கடந்த தீபாவளி பண்டிகைக்கு தேனியில் உள்ள பெற்றோர் வீட்டிற்கு ராணுவ வீரர் முத்து வந்து குடும்பத்தினருடன் பண்டிகையை கொண்டாடினர். பின்னர் தேனியிலிருந்து ராஜஸ்தானில் உள்ள ராணுவ முகாமிற்கு பணிக்கு திரும்பினார். இந்நிலையில் கடந்த 10ஆம் தேதி மதியம் 12 மணி அளவில் ராஜஸ்தான் மாநிலம் ராம்கர் ஜெய்சல்மீர் எனுமிடத்தில் ராணுவ பயிற்சியின் போது எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட வாகன விபத்தில் ராணுவ வீரர் முத்து உயிரிழந்தார். இதனையடுத்து அவரது பிரேத உடலுக்கு ராணுவ மரியாதை செலுத்திய பிறகு ராஜஸ்தான் ராணுவ முகாமில் இருந்து மதுரைக்கு விமானம் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டது. மதுரை விமான நிலையத்தில் மதுரை மாவட்டம் சார்பில் அரசு மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து ராணுவத்தினர் முத்துவின் பிரேத உடலை பெற்று ராணுவ மரியாதை செலுத்தினர். இதைத் தொடர்ந்து மதுரையில் இருந்து ராணுவ வாகனம் மூலமாக தேனியில் உள்ள முத்துவின் பெற்றோர் வசிக்கும் வீட்டிற்கு கொண்டு வரப்பட்டு பிரேத உடல் உறவினர்களின் பார்வைக்கு வைக்கப்பட்டது. தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன், பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் மற்றும் ஏராளமானோர் மறைந்த ராணுவ வீரர் முத்துவின் உடலுக்கு மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து மதுரை சாலை பங்களாமேட்டில் இருந்து ஊர்வலமாக தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே கம்பம் சாலையில் உள்ள மின் மயானத்திற்கு எடுத்து வரப்பட்டு அங்கு தமிழ்நாடு அரசு மற்றும் தேனி மாவட்ட நிர்வாகம் சார்பில் பெரியகுளம் சார் ஆட்சியர் ரஜத் பீடர் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து ராணுவ முறைப்படி மரியாதை செலுத்தப்பட்டு ராணுவ வீரர்கள் 21 குண்டு முழங்க அரசு மரியாதையுடன் அவரது உடல் தகனம் செய்யப்பட்டது. தேசிய கொடியை அவரது மனைவி ரீனாவிடம் ராணுவத்தினர் வழங்கிய போது ராணுவ வீரர் முத்துவின் தாய் மற்றும் அவரது மனைவி ரீனா உள்ளிட்டோர் கதறி அழுத சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. அரசியல் கட்சியினர், சமூக ஆர்வலர்கள், முன்னாள் ராணுவத்தினர், பொதுமக்கள் என ஏராளமானோர் அஞ்சலி செலுத்தினர்.